ஏங்க, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா, நான் வந்து யூடியூப்பில் வந்து ஒரு ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ண போகிறேங்க. சரிங்களா? சரி, பாருங்க. எபினேசரே, எபினேசரே, இந்நாள் வரை சுமந்தவரே, நன்றி, நன்றி, நன்றி. இதயத்தில் சுமந்தீரே, நன்றி. அப்படி ஒரு பாட்டு தாங்க இதில் வந்து அப்லோட் பண்ணணும். சரிங்களா? நான் வந்து save and exit, okay. சரிங்க. ஃபஸ்ட்டு நான் இங்கே டிராஃப்டில் போய் அந்த பாட்டை எடுக்க போகிறேன். பாட்டை எடுத்துட்டு என்ன, எபினேசரே பாட்டை போடும். எபினேசரே, ஓ, நான் எபினேசரே, எபினேசரே, நான் இரு. சரி, வந்துட்டுங்க. எபினேசரே பாட்டு வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு போவோம். இப்போ இந்த பாட்டு இங்கே அப்லோட் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காக இந்த வீடியோவுக்கு. அந்த பாட்டை போட்டோடனே யூடியூப் நாட் ரெஸ்பாண்டிங்னு வருதுங்க. அந்த பாட்டு எவ்வளோ பேரோ வந்து அப்லோட் பண்ணியிருப்பாங்க. அதுபோல் சம்சாரம் அது மின்சாரம் அப்படி ஒரு பாட்டை நான் போட்டேங்க. அந்த பாட்டை போட்ட உடனே YouTube is not responding அந்த பாட்டுக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஓ my God, இங்கே வந்துருக்கு. சரிங்க, இப்போ அந்த பாட்டை தான் போட்டேன். என்ன எபினேசர் எபினேசர் பாட்டு தான் போட்டிருக்கேன். அது இங்கே வந்துடுச்சு. இந்த பாட்டு வந்து கோரஸில் அங்கே உள்ள பாட்டு தான் நான் எடுத்திருக்கேன். யூடியூப் is not ரெஸ்பாண்டிங்னு வருது. சரி, இது இனி திருப்பி நான் போகும்போது பாட்டு மாறி இருக்கும் பாருங்க. இது யாது சைத்தானுங்க வேலை. என்னோட கள்ளத்தனம், கள்ளனுவான், கள்ள பிறகுதங்க, கள்ளத்தனத்தை பார்த்துடுங்க. அடுத்து சரி, அந்த பாடலை விட்டு நான் இங்கே வந்தாச்சு. அந்த பாட்டு தான் இருக்கணும். இங்கே பாருங்க, அடுத்து உள்ளே போகிறேன், யாது பாட்டு மாறிடுன்னு பாருங்க. நான் மாற்றவே இல்லை அந்த பாட்டு. இங்கே பாருங்க, இதில் என்ன அடுத்து மாறிடுன்னு பாருங்க. அப்படி யூடியூப் தரப்பில் தன் போக்கில் மாற்றி தருவாங்களா இப்படி? என்ன சவாடிக்க, சாவடிக்க ஃப்ரம் என்ன விடாமுயற்சியில் உள்ளது, விடாமுயற்சியில் உள்ள பாட்டு இங்கே வந்துருங்க. நான் அது செலெக்ஷனே பண்ணல.
நான் வச்சது எபினேசரே பாட்டு. இங்கே பாருங்க, சாகடிக்கன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு, யாது விடாமுயற்சியில் உள்ள சாகடிக்கன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு மாறி இருக்கு, பார்த்துடுங்க. நான் மாற்றலை, நான் என்னுடைய எய்ம் என்ன, எபினேசர் அந்த பாட்டு தான் போடணும். இன்னொரு சம்சாரம் அது மின்சாரம் அந்த பாட்டை போட்ட உடனே இப்படி தான் வந்தது. சாவடிக்க சாவடிக்க விடாமுயற்சியில் உள்ள பாட்டு வந்திருக்கிறீங்க. நான் மாற்றவே இல்லை. ஏது செய்தான் இருந்து மாற்றுன்னு பார்த்துடுங்க. வேண்டா வேலை செய்து அந்த செய்தானிய ஊதாரியா பேநாய்களா ஓநாய்களா சீநாய்களா புவாலிக் சைத்தானிய வேலை.
Cannot send this video, choose a different video and try again. ஏன்ப்பா இதில் என்ன பிரச்சனை இந்த வீடியோவுக்கு? நான் நல்ல வீடியோ தானே இங்கே சென்ட் பண்ணுறேன். அங்கே அந்த ஃபோனில் இருக்க தவிர இங்கே சுட்டி காட்டி இங்கே சென்ட் பண்ணுறேன். என்ன பிரச்சனை உங்களுக்கு சொல்லுங்கள். நான் ஒரு வீடியோ சென்ட் பண்ணுறதுக்கும் not enough free space, free up space on your device to continue. Okay, I will clear all.
பொதுவாக நம்ம ஒரு வீடியோ இல்லைன்னா ஒரு பிக்சர் ஏதாவது இல்லை ஒரு லெட்டர்ஸ் அனுப்பும்போது கூட ஒரு ஃபைலில் நம்ம இப்போ ஒரு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுறோன்னா சென்ட் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணும்போது எங்கே போகணும்னு கேட்கும். சரி, ஓகே, ஒரு காண்டாக்ட் செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ அனுப்புகிறோம். அனுப்பும்போது என்ன செய்யணும், அது டைரெக்டாகவே என்ன செய்யலாம், அந்த பேஜுக்கு கரெக்டாக போயிருங்க. அதுதான் முறைப்படியானது இல்லையா சென்ட் பண்ணும்போது. ஆனால் இன்னொரு பேஜ் இப்படி ஸ்கிப் பண்ணாதுங்க. அப்படி தான் நான் இதுக்கு முன்னாடி டெலிஃபோன் எல்லாம் உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் வந்து ஸ்கிப் பண்ணி தான் போகுது. அப்படி ஆடியோ கேப்ஷன் அந்த பேஜ்லேயே நம்ம எழுதி தான் நான் இது வரைக்கும் அனுப்பிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு இந்த வீடியோவில் தான் இப்படி வந்து ஆகிட்டே இருக்குது இப்போ ஃபோனில். உங்களுக்கு இப்படி வந்து அப்டேட் ஆகிருந்துன்னா எனக்கு ஒன்று லைட்டாக வந்து கமெண்ட் பண்ணுங்கப்பா. Thank you.